Hello, welcome back to my channel. பெருகும் நவீன வரதட்சணை. இந்தியாவில் வரதட்சணை வாங்குவதும் கொடுப்பதும் வரதட்சணை தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னின் படி குற்றம் என்றாலும் வரதட்சணை என்பது இன்றளவும் சமூகத்தில் வெளிப்படையான நடைமுறையாகவே இருந்து வருகிறது. கல்வி, வேலை, பொருளாதார சுதந்திரம், இணையரை தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம், எதனாலும் அசைக்க முடியாததா இருக்கிறது இந்த வரதட்சணை. சட்டத்தின் குற்றமாக இருந்தாலும் எந்தவித ஒரு குற்ற உணர்வும் இல்லாம அச்சமும் இல்லாம இந்தியாவுல சமூகத்துல பார்த்தோம்னா ரொம்ப இயல்பாக கேட்கப்பட ஒன்றுதான் வரதட்சணை. இப்படி வரதட்சணை வந்து எவ்வளோ சட்டம் போட்டாலும் இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்கு. திருமண சந்தையில் வரதட்சணை மதிப்பும் சீதனமாக பெறும் பொருட்களும் புதிய வடிவங்களை எடுத்து வருகின்றன. வரதட்சணையை கணக்கிட்டு சந்தை மதிப்பை நிர்ணயிக்கும் இணையதளங்கள் கூட இன்று செயல்பாட்டில் இருக்கின்றன. திருப்பூர் ரிதன்யா தற்கொலையை தொடர்ந்து தமிழ்நாட்டில் வரதட்சணை பிரச்சனை மீண்டும் பேசும் பொருளாக மாறிட்டு இருக்குது. ஓர் ஆண்டுல ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பது வரதட்சணை தொடர்புடைய இறப்புகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் தரவுகள் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல இந்தியாவுல ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பது வரதட்சணை தொடர்புடைய இறப்புகள் நிகழ்ந்துள்ளன. இதுல முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது வழக்குகள் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக போதிய ஆதாரம் இல்லாததால் மூடப்பட்டுள்ளன. பேலன்ஸு நாலாயிரத்தி நூத்தி நாற்பத்தி எட்டு வழக்குகளில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை முப்பத்தஞ்சாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூணு வரதட்சணை மரணங்கள் நிகழ்ந்துள்ளன. வரதட்சணை தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு அமலுக்கு வந்து அறுபது ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையிலும் குற்றங்கள் வெகுவாக குறையவில்லை என்பதுடன் வரதட்சணையின் அளவும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது என்கிறார் மூத்த வழக்கறிஞர் சுதா ராமலிங்கம். பிபிசி தமிழிடம் பேசிய அவர், நுகர்வு கலாச்சாரத்துக்கு ஆளான சமூகத்தில் எல்லாமே ஆடம்பரமாகிவிட்டது. அம்பானி வீட்டு திருமணத்தை பார்க்கும்போது தங்களுக்கும் அப்படி திருமணத்தை நடத்த வேண்டும் என்று நிறைய பேர் ஆசைப்படுகிறார்கள். கோடியில் செலவு செய்வது என்பது சில குடும்பங்களில் சாதாரணமா இருக்கு. தென்னிந்தியாவில் இல்லாத மெஹந்தி போன்ற சடங்கு தற்போது திருமணங்கள்ல அங்கமாகிவிட்டது. கேரளாவுல தாய் வழி பாரம்பரியம் கொண்ட நாயர் சமூகத்திலும் கூட வரதட்சணை நிலவுகிறது என்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரை கிராமப்புற இந்தியாவில் பதினேழு மாநிலங்கள்ல நடைபெற்ற திருமணங்கள்ல ஆராய்ந்த உலக வங்கியின் ஆய்வு அறிக்கை ஒன்று வரதட்சணை குறையவில்லை, அப்படியே தொடர்கிறது என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. சுதர்சன் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஜெஃப்ரி வீவர் என்னும் மற்றும் விர்ஜீனியா பல்கலைக்கழகத்தை சேர்ந்த கௌரவ் சிப்லுங்கர் ஆகியோர் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரை நடைபெற்ற எழுபத்தி நாலாயிரம் திருமணங்கள்ல ஆராய்ச்சி செஞ்சிருக்காங்க. இதுல தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் திருமணங்கள்ல வரதட்சணை இருந்தது என்று கூறப்படுது. நல்ல படிப்பு, வேலை கொண்ட உயர்தர மாப்பிள்ளைகளுக்கு அதிக வரதட்சணை கேட்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. வரதட்சணையை கணக்கிடும் இணையதளங்கள் மாப்பிள்ளை வீட்டார் எவ்வளவு வரதட்சணை கேட்கலாம் என்பது முடிவு செய்ய சூத்திரம் வகுத்து செயல்படுவதாக குறைத்து இரண்டு இணையதளங்களை காண முடிகிறது. அதுல பார்த்தோம்னா நீங்க எவ்வளவு வரதட்சணை பெறலாம் என்று கணக்கிட வேண்டுமா? உங்களது சந்தை மதிப்பு என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? உங்கள் வயது, வேலை, படிப்பு, படிப்புக்கான செலவு, சொந்த வீடு, கார், வசிப்பது நகரமா கிராமமா வெளிநாடா உள்ளிட்ட விவரங்களை உள்ளீடு செஞ்சோம்னா தோராயமா நீங்க இவ்வளவு வரதட்சணை கேட்கலாம்னு கணக்கிட்டு சொல்றாங்கங்க. பொறியாளரை விட மருத்துவருக்கு சற்று அதிகமாகவும், கிராமத்தை விட நகரத்துல வசிப்பவருக்கு இன்னும் சற்று அதிகமாகவும், வெளிநாட்டுல வசிப்பவருக்கு இன்னும் அதிகமாகவும் வரதட்சணை கேட்க முடியும் என்று கணக்கிடப்படுகிறது. பெருகி வரும் நவீன வரதட்சணை முறை கடந்த முப்பது ஆண்டுகளாக குடும்ப நீதிமன்ற வழக்குகளை கையாண்டு வரும் மூத்த வழக்கறிஞர் ஆதிலட்சுமி லோகமூர்த்தி பிபிசி தமிழிடம் பேசும்போது, மனைவியின் சம்பளத்தை கணவரே வாங்கிக் கொள்ளும் வழக்கத்தை நவீன வரதட்சணையாக பார்ப்பதாக கூறுகிறார். நன்கு படித்த பெண்ணாக கணவனை விட அதிக சம்பாதித்தாலும் பரவாயில்ல, பல ஊர்களுக்கு மாறி செல்ல வேண்டியிருந்தாலும் பரவாயில்ல, திருமணம் செய்யலாம் என்று சில பையன் வீடுகளில் கூறுறாங்க. திருமணம் ஆன பிறகு அந்த பெண்ணுடைய சம்பளம் முழுவதும் அந்த கணவர் கையில தான் இருக்கும். ஒரு வழக்குல கணவர் பெயரில் இரண்டு வீடுகள் வாங்கப்பட்டுள்ளது. அந்த வீடுகளுக்கான மாதாந்திர கடன் தொகையை மனைவிதான் செலுத்துகிறார். ஆனால் அதை அவர் நேரடியாக வங்கியில் செலுத்த மாட்டார். மனைவியோட கணக்குல இருந்து ஃபர்ஸ்ட் கணவருக்கு அனுப்பிடுவாங்களாமா. அந்த கணவர் என்ன பண்ணுவாங்க, அவங்க கணக்குல இருந்து எடுத்து அனுப்புறாங்க. இது வரதட்சணை தடுப்பு சட்டத்தின் கீழ் வரதட்சணை என்பது கருதப்படாது என்றாலும் குடும்ப வன்முறை, பொருளாதார குற்றங்கள் ஆகியவற்றின் கீழ் பதிவு செய்யப்படும் என்கிறார். சீதனமாக கார் கேட்கும் வழக்கம், கார் வாங்கி தர சொல்வதும் சொத்துகளில் பங்கு எழுதி கேட்பதும் சமீபத்திய வழக்கமாயிருப்பதாக கூறுகின்றனர். தஞ்சாவூர் மாவட்ட வரதட்சணை தடுப்பு அலுவலர், இப்போது டௌரி வரதட்சணை என்ற வார்த்தைகளை யாரும் பயன்படுத்துவதில்லை. உங்கள் பொண்ணுக்கு சீதனம், அதாவது கிஃப்ட் கொடுங்க இன்னும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நகையை தவிர இப்போ திருமணங்கள்லாம் பெறப்படும் முக்கிய சீதனம் காராவே வந்துருச்சு. மாப்பிள்ளைக்கு கார் வாங்கி கொடுங்க என்று கேட்பது மிக சாதாரணமா இருக்கு. இது என் மாமியார் வீட்டில் வாங்கி கொடுத்த கார் என்று வெளியில் சொல்வது குறிப்பாக கிராமங்கள்ல ரொம்ப பெருமையா நினைச்சுக்கிறாங்க. எங்களிடம் வரதட்சணை புகார் அளிக்க வந்த ஒரு பொண்ணோட வீட்டுல வழங்கிய கார்ல அந்த பெண்ணோடைய அண்ணன் மகன் பெயர் எழுதியிருப்பது கூட கணவர் வீட்டாரால் பிரச்சனையாக எழுதப்பட் எழுப்பப்பட்டுள்ளது. கார் மட்டும் வாங்கி தர சொல்றாங்க, ஆனா அவங்க பேர் கார்ல இருக்கக்கூடாதாமா. இதை தவிர மற்றொரு புதிய வடிவிலான வரதட்சணை பார்த்தோம்னா, பெண்ணுக்கு அவரது வீட்டுல கிடைக்க வேண்டிய சொத்தை பாகம் பிரித்து அதை ரொக்கமாக கையில் கொடுக்க வேண்டும் என்று பையன் வீட்டில் கேட்கப்படுகிறது. அல்லது பெண்ணுக்கு வர வேண்டிய சொத்தை திருமணத்தின் போதே பெண்ணோட பேர்ல எழுதி வச்சிருங்க அப்படின்னு வற்புறுத்ததும் நடக்குது. இவையெல்லாம் வரதட்சணையாக பணம் கேட்பதும் வழக்கத்துல இருக்கு. இது வங்கி பரிவர்த்தனையாக இல்லாம கையில ரொக்கமா கொடுக்கணும் அப்படிங்கிறது பையன் வீட்டோட நிபந்தனையா வைக்கிறாங்க.
வன்முறைகள்லாம் வெளியே தெரியறது இல்லைங்க. வரதட்சணையாக பெண்ணை அவமதிப்பது பற்றி இரு வீட்டுகளும் கவலைப்படுவதும் இல்லை என்கிறார் வழக்கறிஞர் சுதா ராமலிங்கம். வரதட்சணை குறித்து இப்போது வெளியே வந்திருப்பது கடுகளவு மட்டுமே. நிறைய விதமான வன்முறைகள் நடைபெற்று கொண்டுதான் இருக்குது. உடல் ரீதியாக அவமானப்படுத்தும் விதமாக பெண்ணின் சுதந்திரத்தை மறுப்பது, மன உளைச்சலுக்கு ஆளாக்குவது போன்றவை நிகழ்ந்து கொண்டுதாங்க இருக்கு. இதுல சவால் என்னன்னா, வரதட்சணை கொடுப்பதிலும் பெறுவதிலும் ரெண்டு வீட்டாருக்கும் எந்த விதமான அவமான உணர்வும் இல்லைங்க. பிரச்சனை பூதாகரமா வெடிக்கும் போதுதான் அப்ப மட்டும்தான் வெளில தெரியுது. சட்டப்படி வரதட்சணை வாங்குவது கொடுப்பது ரெண்டுமே குற்றம் தான். ஆனா அதை யாருமே பொருட்படுத்துவதே இல்லைங்கிறாங்க. இப்போது பெண்கள் புகார் கொடுக்க முன் வருவது அதிகமா இருக்கு என்கிறார் பெயர் குறிப்பிட விரும்பாத தஞ்சாவூர் சமூக அலுவலர். வரதட்சணை புகார்கள் அனைத்துமே திருமணத்துக்கு பிறகுதான் வருது. திருமணத்துக்கு முன்பு திருமணத்துக்கு பிறகு கூடுதல் வரதட்சணை வேண்டும் என்று கேட்கும் போதே பிரச்சனை உருவாகிடுதுங்க. அந்த நிலையில தான் புகார்கள் கொடுக்க வராங்க. ஆனா முன்பு போல பல ஆண்டுகள் கழித்தல்ல, இப்போது பெண்கள் திருமணமான சில மாதங்களிலேயே புகார் கொடுக்க தைரியமா வெளில வராங்க. ஒரு குடும்பத்துல ஒன்பது ஆண்டு போராட்டம். தேசிய குற்ற ஆவண காப்பக தரவுகள் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல இறுதியில அறுபத்தி ஏழு வழக்குகள் ஆறு மாதங்களாக விசாரணை நிலையிலே தான் தேக்கமடைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல சென்னையில உயிரிழந்த பீகாரை சேர்ந்த ஆகன்ஷா ராஜின் வழக்கு இன்னும் நடைபெற்று தான் இருக்கு. ஆகன்ஷாவின் அண்ணன் அமன்ராஜ் செங்கல்பட்டு மகளிர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் இந்த வழக்குக்காகவே நான் எனது வயதான பெற்றோருடன் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் சென்னையிலே வசித்து வருகிறேன். தென்னாப்பிரிக்கால வேலை செஞ்சேன்னா தற்போது சென்னையிலே பணி தேடி எனது மனைவி மற்றும் குழந்தையுடன் இங்கேயே இருக்கிறேன் என்கிறார். ஆகன்ஷாவும் அவரது கணவரும் பீகார் மாநிலம் பாட்னாவை சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல திருமணம் ஆயிருக்குங்க. கணவர் சென்னையில வேலை பார்த்ததால சென்னையில இருவரும் தங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் தேதி மே ரெண்டாயிரத்தி பதினாறாம் தேதி பதினாறாவது மாசம் ஐயோ மத்த இரவு ஆகன்ஷா தங்கள் அடுக்குமாடி குடியிருப்பின் பால்கனியிலிருந்து கீழே விழுந்து உயிரிழந்தார். அவர் தற்கொலை செய்து கொண்டார் என்று கணவரது குடும்பத்தினர் கூறுறாங்க. ஆனா அவர் வரதட்சணை கேட்டு கொடுமை செய்த கணவரால் கொல்லப்பட்டுள்ளார் என்று ஆகன்ஷாவின் குடும்பத்தினர் கூறுகின்றனர். காவல்துறையினர் போதிய சாட்சிகளை சேகரிக்கவில்லை, எங்கள் வாக்குமூலங்களையும் பெறவில்லை. எனவே முறையான விசாரணை நடத்த வேண்டும் என்று கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் நான் கொடுத்த வழக்கில் வெற்றி பெற்று பிறகு எதிர்த்தரப்பு மேல்முறையீடு செய்ததால் உச்சநீதிமன்றத்துக்கும் சென்று விசாரணை நடத்த வேண்டும் என்று உத்தரவு பெற வேண்டியிருந்தது. விசாரணை முடிந்ததும் நீதிமன்றத்தில் வழக்கு இன்னும் நடைபெற்று தான் கொண்டிருக்கிறது. எனது அப்பா அம்மா வாக்குமூலம் அளிக்க உதவியாக இந்தி தெரிந்த மொழிபெயர்ப்பாளர்களை எனக்கு வழங்க ஓராண்டு காலம் எடுத்துக்கிட்டாங்க. வழக்கறிஞர் மாற்றம், புதிய வழக்கறிஞரை நியமிக்கிறது, கால அவகாசம், அவ்வப்போது நடைபெறும் நீதிமன்ற புறக்கணிப்புகள் என பல்வேறு காரணங்களாக வழக்கு இன்னும் முடிந்த பாடில்லைங்க.
சமூக மாற்றம் தேவை. நீதித்துறையிலும் கூட பாலின சமத்துவம் குறித்து தெளிவு இருப்பதில்லை என்றார் சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்ற நீதிபதி கண்ணன். நாம் இப்போதும் ஆணாதிக்க சமூகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது நீதித்துறையிலும் பிரதிபலிக்கிறது. ஒரு முறை பஞ்சாப் பெண் நீதிபதி ஒருவர், எனது வீட்டில் எனக்கு மகளை விட மகனையே விரும்புகிறேன். மகன்தான் என்னை கவனித்துக் கொள்வான். மகளால் அதை செய்ய முடியாது. இப்படி நினைப்பதில் என்ன தவறு உள்ளது என்றார். தீர்ப்புகளில் நல்ல மனைவி, பணிவான பெண் போன்ற வார்த்தைகள் பயன்படுத்துவதும் உண்டு. எப்படி கல்லூரிகளில் முதலாம் ஆண்டு ரேங்கிங் அனுபவித்த அதே மாணவர்கள் மூன்றாம் ஆண்டில் பிறருக்கு ராகிங் செய்கிறார்களோ அதே போல மருமகளாக அனுபவித்ததை மாமியாராக இருக்கும்போது சில பெண்கள் செய்கின்றனர் என்கிறார் அவர். சில வழக்குகள்ல பார்த்தோம்னா பெண்கள்லாம் திருமணமாகி செல்லும் போது முடிந்தவரை தனது வீட்டில இருந்து எடுத்துக்கொண்டு செல்வோம் என்று நினைக்கிறார்கள் என்கிறார் மூத்த வழக்கறிஞர் சுதா ராமலிங்கம். பெண்களை வளர்க்கும் போதே வேறொரு வீட்டுக்கு செல்ல வேண்டியவர் என்று சொல்லிதானே வளர்க்கிறோம். இதை தனிநபரின் கிரிமினல் குற்றமாக பார்க்காமல் சமூக குற்றமாக பார்த்தால் தான் மாற்றம் வரும் என்கிறார் அவர். ரிதன்யா மரணத்துக்கு பிறகு வரதட்சணை தடுப்பு சட்டம் மற்றும் குடும்ப வன்முறை தடுப்பு சட்டம் குறித்து காவலர்களுக்கு பயிற்சி அளித்து வரும் வழக்கறிஞர் ஆதிலட்சுமி சில நேரங்கள்ல பெண்ணை தைரியமாக கணவர் குடும்பத்தை விட்டு வெளியே வர சொல்பவர்களுக்கும் இருக்கிறார்கள் என்கிறார். அவர்களை போன்ற பெற்றோர் இருப்பதால் தான் சமூகம் இன்னும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்கிறார். பிபிசி தமிழிடம் பேசிய பெயர் குறிப்பிட்ட விரும்பாத ஒருவர், திருமணமாகி ஆறு மாதங்கள்ல எனது மகளுக்கு வைர நெக்லஸ் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று அவரது மாமியார் கூறினார். எனது மகளுக்கு என்ன வாங்கி கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும் என்று கூறினேன் என்கிறார். தனது மகள் தற்போது வேறொருவர் திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பதாக அவர் தெரிவித்தார். கடந்த சில மாதங்கள்ல பார்த்தோம்னா பெண்களை குடும்ப வன்முறையிலிருந்து பாதுகாக்கும் இந்திய தண்டனை சட்டத்தின் நானூத்தி தொண்ணூத்தி எட்டு ஏ பிரிவு தவறாக பயன்படுத்தப்பட்டதாக ஏழு வழக்குகளில் உயர்நீதிமன்றங்கள் தெரிவிக்கின்றன. நீதிமன்றங்கள்ல இந்த கருத்து கலவையாக எதிர்வினைகள் வந்திருக்குது. ஒரு புறம் ஆண்கள் உரிமைகளுக்காக குரல் எழுப்பும் குழுக்கள் நீதிமன்றங்களின் இந்த கருத்தை இந்த சட்டம் தவறாக பயன்படுத்துவதற்கான அடிப்படை உள்ளது என்பதை நீதிமன்றமே ஏற்றுக்கொண்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளன. மறுபுறம் பெண் வழக்கறிஞர் மற்றும் பெண்ணுரிமை ஆர்வலர்கள் நீதிமன்றத்தின் இந்த கருத்து வருத்தமளிப்பதாக தெரிவித்துள்ளனர். திருமணமான பெண்களை குடும்ப வன்முறையிலிருந்து பாதுகாக்கும் வகையில் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் பெரும் சிரமங்கள் இருப்பதாகவும் ஆனால் அதை பற்றிய தவறான ஒரு பிம்பம் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். நீதிமன்றங்கள் என்ன சொல்கின்றன? நானூத்தி தொண்ணூத்தி எட்டு ஏ பிரிவை தவறாக பயன்படுத்தியதன் மூலம் பெண்கள் ஒரு சட்ட பயங்கரவாதத்தை உருவாக்கியுள்ளனர் என்று கல்கத்தா உயர்நீதிமன்றம் கூறியிருக்கிறது. முன்னதாக உச்ச நீதிமன்றமும் இந்த வாசகத்தை தான் பயன்படுத்தியிருந்தது. இது போன்ற வழக்குகள்ல ஒரு தம்பதியும் ஒரு தம்பதியுடன் ஒரே வீட்டில் வாழாத கணவரின் உறவினர்கள் அனைவரும் குற்றம் சாட்டப்படுகிறார்கள் என்று மும்பை உயர்நீதிமன்றம் கூறியிருந்தது. ஒரு கணவர் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு எதிரான வழக்கை அந்த நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இது போன்ற பல வழக்குகள்ல குற்ற குற்றச்சாட்டுகள்லாம் பொதுவானவை என்றும் தெளிவற்றவை என்றும் நீதிமன்றங்கள் பதிவு செய்துள்ளன. கொல்கத்தா உயர் நீதிமன்றத்துல வந்த ஒரு வழக்குல வன்முறை நடந்ததற்கான ஆதாரம் எதுவுமே கிடைக்கல என்று நீதிமன்றம் கூறியிருந்தது. உதாரணமாக மனைவியின் சிகிச்சை சீட்டில் காயம் பற்றி எதுவுமே குறிப்பிடவில்லை என்றிருந்தது. உத்தரப்பிரதேசத்துல மாமனார் ரூபாய் ஐம்பது லட்சம் வரதட்சணை கேட்டதாகவும் அவரது பணத்தை கொண்டு வர முடியாததால் கணவர் மற்றும் மாமனார் தன்னை அடித்து வற்புறுத்தியதாகவும் மனைவி புகார் அளித்த சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. அந்த பெண்ணின் அனுமதியின்றி கணவன் உடலுறவு கொண்டதாகவும் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. ஆனால் உடல் ரீதியான வன்கொடுமை மற்றும் வரதட்சணை கொடுமை தொடர்பாக அந்த பெண் அளித்திருந்த வாக்குமூலத்துல முரண்பாடுகள் உள்ளதால் கணவன் குடும்பத்தினர் பழிவாங்கவே இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக நீதிமன்றம் தெரிவித்தது. இது தவிர மாமியார் மற்றும் மாமனார் தம்பதியினருடன் மிக குறுகிய காலமே தங்கியிருக்கிறாங்க. கணவர் மீதான வழக்கு தொடர்ந்தாலும் மாமியார் மற்றும் மாமனார் மீதான வழக்கை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. குஜராத்ல ஒரு வழக்குல குற்ற சட்டப்பார் குற்றம் சாட்டப்பட்டவர்கள்ல ஒருவரான எண்பத்தாறு வயதான மாமியார் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை அவரை துன்புறுத்துவதற்கு சமம் என்று உயர்நீதிமன்றம் கூறியிருந்தது. மாமியார் மீதான குற்றச்சாட்டுகள் பொதுவானவையாக உள்ளது என்று நீதிமன்றம் கூறியிருந்தது. கணவர் மீதான வழக்கு இன்னமும் நடந்து வந்தாலும் மாமியார் மீதான வழக்கை தள்ளுபடி செய்தது. குடும்ப வன்முறை சார்ந்த வழக்குகளில் இந்த சட்டம் சமூக கட்டமைப்பினை தடைகளை உருவாக்குகிறது என்றும் நீதிமன்றம் கூறியிருந்தது. திருமணம் தொடர்பான அனைத்து வழக்குகளும் வரதட்சணை துன்புறுத்தலும் குற்றச்சாட்டுகள் ஊதி பெரிதாக்கப்படுகின்றன என்று அலகாபாத் உயர்நீதிமன்றம் தெரிவித்திருந்துச்சு. பல நீதிபதிகள் தம் பல தம்பதிகள் அவர்களுக்கு அவர்களுக்கு பதிலாக லிவின் உறவுகளை தேர்வி தேர்வு செய்கிறார்கள். இது எந்த பூர்வ திருமணம் தொடர்பான அனைத்து வழக்குகளும் வரதட்சணை துன்புறுத்தல் குற்றச்சாட்டுகளும் ஊதி பெரிதாக்கப்படுகின்றன என்று அலகாபாத் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. பல தம்பதிகள் அதற்கு பதிலாக லிவின் உறவுகளை தேர்வு செய்கிறார்கள். இது எந்த ஒரு சட்டப்பூர்வமான சட்டப்பூர்வ கடமைகளும் இல்லாத மன அழுத்தம் இல்லாத தோழமை என்று கூறியிருந்தது. வரதட்சணை கொடுமை தொடர்பாக சட்டத்தின் தவறான பயன்பாடு இப்படியே தொடர்ந்தால் அது திருமண அமைப்பையே முற்றிலும் அழித்துவிடும் என்பது அழகா நீதி அலகாபாத் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சட்டம் என்ன சொல்கிறதுனா, மனைவிகளை கொடுமைப்படுத்துவது, வரதட்சணை தொடர்பான மரணங்கள் போன்ற பல வழக்குகள் வெளிச்சத்திற்கு வந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டுல இந்திய தண்டனை சட்டத்துல நானூத்தி தொண்ணூத்தி எட்டு ஏ பிரிவானது சேர்க்கப்பட்டது. இந்த சட்டத்தின்படி கணவன் அல்லது அவரது உறவினர்கள் மனைவியை துன்புறுத்தலுக்கு ஆளாக்கினால் அவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கப்படலாம். இந்த பிரிவு தெளி குற்றம், காகினசபிள் அஃபென்ஸ் சார்ந்தது. ஜாமீனில் வெளிவர முடியாது. இந்த சட்டத்தின் கீழ் இந்த சட்டத்தின் கீழ் பிடிவாரண்ட் இல்லாமல் கூட காவல்துறை ஒருவரை கைது செய்யலாம். இந்த சட்டம் வரதட்சணை தொடர்பான வழக்குகளில் மட்டும் பாதுகாப்பு அளிப்பதில்லை, குடும்ப ரீதியான கொடுமையிலிருந்தும் பெண்களை பாதுகாக்கிறது. இங்கு கொடுமை என்பது ஒரு பொண்ணை வரதட்சணைக்காக துன்புறுத்துவது அல்லது பெண்ணுக்கு மன ரீதியாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ தீங்கு விளைப்பது அல்லது தற்கொலைக்கு தூண்டுவது. இந்த சட்டத்தை தவறாக பயன்படுத்துவதை தடுக்க கடந்த பல ஆண்டுகளாக நீதிமன்றங்கள் பல அறிவுரைகளை வழங்கிட்டு தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுல உச்ச நீதிமன்றம் திருமணம் அல்லது குடும்ப தகராறுல முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வதற்கு முன் காவல்துறை முதற்கட்ட விசாரணை நடத்த வேண்டும் என்று கூறியது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல நானூத்தி தொண்ணூத்தி எட்டு ஏ பிரிவின் கீழ் ஒரு வழக்குல கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. ஒருவரை போலீசார் தாங்களாகவே கைது செய்யக்கூடாது என்றும், முதலில் அவருக்கு நோட்டீஸ் அனுப்ப வேண்டும் என்றும், அதன் பிறகுதான் அந்த நபரை கைது செய்ய மாஜிஸ்திரேட் ஒப்புதல் கொடுக்க அளிக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் கூறியது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல உச்சநீதிமன்றம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் குடும்ப நலக்குழுவை அமைத்து இது போன்ற விஷயங்களை கண்டறிந்து தீர்வு ஒப்பந்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தது. சட்டம் தவறாக பயன்படுத்தப்படுகிறதா? இந்த சட்டத்தை தவறாக பயன்படுத்துவது குறித்த உயர்நீதிமன்றத்தின் கருத்தை ஆண்கள் உரிமை குழுக்கள் ஆதரித்துள்ளனர். ஒரே ஒரு வாக்குமூலத்தால் கணவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். அவர்களின் தொழில், தன்னம்பிக்கை மற்றும் வாழ்வாதாரங்கள் அனைத்தும் பாதிக்கப்படுகின்றன என்கிறார்கள். அமித் லகானி ஆண்கள் நல அறக்கட்டளை எனும் தன்னார்வல தொண்டு நிறுவனத்தின் தலைவராக அமித் லகானி உள்ளார். இவர்களில் பலர் பல ஆண்டுகளாக பல ஆண்டுகளுக்கு பிறகு குற்றவாளிகள் அல்ல என்று விடுவிக்கப்பட்டிருப்பது நீதி தன் நீதியின்மையை காட்டுகிறது என்கிறார் அவர். அவரது கூற்றுப்படி பாலின நடுநிலையான சட்டங்கள் மிகவும் அவசியம். மனைவிகளின் அட்டூழியங்களை எதிர்க்கும் அகில இந்திய சங்கத்தின் தலைவர் தர்ஷத் தியோரா இச்சட்டம் சரியானதுதான், தவறான குற்றச்சாட்டுகளை தான் நாங்கள் எதிர்க்கிறோம் என்று கூறுகிறார். மேலும் பேசிய அவர், சில சமயங்கள்ல கணவன் மனைவியை துன்புறுத்துவது நடந்தாலோ அவரது ஒட்டுமொத்த குடும்பத்தின் மீது வழக்கு பதிவு செய்வது தவறு என்று கூறுகிறார். நானூத்தி தொண்ணூத்தி எட்டு ஏ பிரிவு தவறாக பயன்படுத்துவதற்கான முக்கிய வாதங்கள் இந்த வழக்குகள்ல தரப்பட்ட மிக குறைந்த தண்டனை விகிதமாகும். எடுத்துக்காட்டா தேசிய குற்ற ஆவண காப்பகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆண்டு அறிக்கையின்படி இவ்வழக்குகள்ல குற்றம் சாட்டப்பட்டவர்கள்ல பதினேழு பெர்சன்ட் மட்டும்தான் விசாரணைக்கு பிறகு தண்டனை பெற்றிருக்காங்க. கொலை வழக்குகளை தண்டனை விகிதம் நாற்பத்தி ரெண்டு பர்சன்டா இருக்குங்க. தண்டனை விகிதத்தை மேற்கோள் காட்டி பல ஆண்கள் உரிமை ஆர்வலர்கள் நானூத்தி தொண்ணூத்தி எட்டு ஏயின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ள பெரும்பாலான வழக்குகள் தவறானவை என்று கூறுகின்றனர். பொய் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டனவா? இருப்பினும் இந்த துறையில் ஆராய்ச்சி செய்யும் பல வழக்கறிஞர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் இந்த பிரிவு தவறாக பயன்படுத்தப்படவில்லை என்று கூறுகிறார்கள். மாறாக குறைந்த தண்டனை விகிதம் அடிப்படை யதார்த்தத்தின் தவறான படத்தை அளிக்கிறது என்கின்றனர். டெல்லியை சேர்ந்த குற்றவியல் வழக்கறிஞர் அபர்ணா பட் கூறும்போது, இந்த சட்டம் தவறாக பயன்படுத்தப்படுகிறது என்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை. உண்மையிலே நானூத்தி தொண்ணூத்தி எட்டு ஏ பிரிவின் கீழ் வரும் ஒரு வழக்கு மிகவும் கடினமானது என்கிறார். மூத்த வழக்கறிஞரும் பெண்கள் உரிமை நிருபருமான இந்திரா ஜெய்சிங் சமீபத்தில் தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட்டுக்கு எழுதிய கடிதத்துல சட்ட பயங்கரவாதம் என்ற வார்த்தை பிரயோகம் இந்த விஷயத்தை பொதுப்படையாக்குவது மற்றும் ஒரு சிக்கலை இயல்பானது போல் காட்டுவதற்கு ஒரு பொதுவான எடுத்துக்காட்டு என்றிருந்தார். பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் குறித்து விரிவாக பணியாற்றிய Balwant Singh Tata Institute of Social சயின்ஸில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை பற்றி ஆராய்ச்சி செய்கிறார். ராஜஸ்தான்ல நான்கு காவல் நிலையங்கள்ல நானூத்தி தொண்ணூத்தி எட்டு ஏ பிரிவின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ள முன்னூறு வழக்குகள் ஆய்வு செய்த குழுவில் அவர் இருந்தார். அவர் கூற்றுப்படி இந்த வழக்குகள் நீதிமன்றத்திற்கு வருவதற்கு முன்பே முடிக்கப்பட்டன. மேலும் அவை தவறானவை என்றும் தவறான புரிதலின் விளைவு என்றும் காவல்துறை கூறியது. மேலும் பேசிய பல்வந்த் சிங், மூடப்பட்ட பெரும்பாலான வழக்குகள்ல பெண்கள் மற்றும் கணவர் மற்றும் மாமியார்களிடமிருந்து வன்முறையை எதிர்கொண்டது ஆய்வில் கண்டறியப்பட்டது என்கிறார். அவரை பொறுத்தவரை நானூத்தி தொண்ணூத்தி எட்டு ஏ மிகவும் தவறான பயன்படுத்தப்படுகிறது என்ற கருத்து ஆணாதிக்க சிந்தனையால் ஏற்பட்டது. காவல்துறை இந்த வழக்குகளை தனிப்பட்ட தகராறுகளாக கருதுகிறது. அது சரி செய்ய வேண்டும் என்றார். நானூற்றி தொண்ணூத்தெட்டு ஏ பிரிவை செயல்படுத்துவதில் உள்ள சிரமங்கள்லாம் என்னென்னு பார்த்தோம்னா, நானூற்றி தொண்ணூத்தெட்டு ஏ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து கடினம் என்று அபர்ணா பட் கூறுகிறார். ஏன்னா எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கு முன்பு போலீசார் அடிக்கடி சர்ச்சையை தீர்க்க முயற்சி செய்கிறார்கள். எஃப்ஐஆர் பதிவு செய்ததுக்கு முன்பு போலீசார் சமரசம் செய்து குடும்பத்தை